இஸ்லாம்ல இப்போ ஒரு பிரச்சனை எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, தலாக் கொடுக்கறது சரியா இல்லை பெண்கள் வந்து குலா கொடுக்கறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தலாக்குக்கும் குலாவுக்கும் என்ன வித்தியாசம்? ஆண்கள் கொடுக்கும்போது முத்தலாக் ஒரே டயத்தில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது இஸ்லாமிய சரியத் சட்டம். பெண்கள் அதே மாதிரி குலா கொடுத்தா எந்த கேள்விகளும் கேட்கக்கூடாது, அந்த குலாவை அக்செப்ட் பண்ணிக்கணும், உடனே அவங்களுக்கு விடுதலை பண்ணணுங்கிற மாதிரி தான் இஸ்லாமியனுடைய சரியத் சட்டம். ஆனால் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், ஷேக் மக்தும் பின் ரசீதுனுடைய மக இளவரசி மஹாரா வந்து முத்தலாக்க வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க இன்ஸ்டாகிராம் மூலமாக ஒரே வருஷத்தில் ஒரு பெண் குழந்தை அவங்களுக்கு இருக்கு, அதை வச்சுட்டு அவங்க முத்தலாக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க காரணம்னு சொன்னால், அவங்க வேற ஒருத்தரோட துணையாக இருக்கிறத, வேற ஒருத்தரோட துணையாக நீங்கள் இருக்கீங்க, அவங்களோட நீங்கள் சந்தோஷமா இருங்க, உங்களுக்கு நான் தலாக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தலாக் கொடுத்துருக்காங்க. இது உலகம் முழுவதும் இஸ்லாமிய மக்கள் மத்தியில் சர்ச்சையா இருக்கு. என்ன சர்ச்சை? பெண்கள் தலாக் கொடுக்கலாமா? குலா கொடுக்கும்போது தலாக் ஏன் கொடுக்கக்கூடாது? ஒரு மனிதரை வேண்டாம் என்று சொல்கின்ற பொழுது, பிடிக்கலைன்னு சொல்கின்ற பொழுது, அதை வந்து குலாவாக இருந்தாலும் தலாக்காக இருந்தாலும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.